Hello friends, welcome to King Chris சமையல். இன்றைக்கி நம்ம கடலைப்பருப்பை வச்சு ஒரு சூப்பரான உருண்டை குழம்பு தான் பண்ண போகிறோம். கடலைப்பருப்பில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி நான் பிக்சரை ஆட் பண்ணுறேன், நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு கடலைப்பருப்பை ஒரு உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல வரமிளகா போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரன்னு இருக்கணும். நமக்கு ரொம்ப ஃபைனான பேஸ்ட்டாக ஆயிடக்கூடாது. இந்த மாதிரி கொரகொரப்பான ஒரு பதத்தில் இருக்கும்போது இதில் ஒரு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இதில் ஒரு கையளவு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி ஆயிடக்கூடாது. நம்ம வடை பருப்பை அரைக்கும் போது நம்ம தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. அந்த ஊறின அந்த தண்ணியிலேயே நமக்கு நல்லா அரைஞ்சிரும். இப்போ உப்புலாம் டேஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம கரெக்டாக இருக்கான்னு சொல்லி டேஸ்ட் பண்ணிட்டு இப்போ நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம இந்த உருண்டை வந்து நல்லா திக்காக நம்ம பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ எல்லா பருப்புகளையும் நல்லா உருண்டை எல்லாம் பிடிச்சி வச்சுக்கலாம் நம்ம. அப்புறம் இதில் மெயினான ஒன்று என்ன அப்படின்னா, இந்த வடை பருப்பில் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் நம்ம வடை பருப்பு தனியாக எடுத்து இது குழம்பு கூட ஆட் பண்ணும்போது குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும் அண்ட் திக்னஸும் நமக்கு நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ வாங்க எல்லா உருண்டையும் உருட்டி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டு, கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் நல்லா நமக்கு வதங்கணும். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கி வரும்போது நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை கடையில் கூட வாங்கி சேர்த்துக்கலாம். நான் மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். இது ஒரு அஞ்சு பேருக்கு சாப்பிட்ற மாதிரி. இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் ஜீரகப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா இந்த மசாலாக்கெல்லாம் வதங்கி வரும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுள்ள புளியை ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல கடலைப்பருப்பு, அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கிரேவி எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது பாருங்கள். இது குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும். சில பேர் தேங்காய் சேர்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த இந்த மாதிரி நீங்கள் வடைக்கு அரைச்ச பருப்பு கொஞ்சம் எடுத்து சேர்க்கும்போது குழம்பு நல்லா திக்காக இருக்கும். இப்போ உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வாட்டரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நம்ம உருட்டி வச்சுருக்கிற ஒவ்வொரு உருண்டைகளையாக நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த உருண்டையை மெயினாக நீங்கள் வந்து போட்டுட்டு டக்குன்னு வந்து க கரண்டி வச்சு கிளறக்கூடாது. லைட்டாக அந்த சூடாக இருக்கிற குழம்ப மேலே மேலே ஊற்றுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்லா வெந்துடும் உருண்டைகள். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் மெதுவாக இன்னொரு பக்கம் நீங்கள் திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் அந்த க உருண்டையை போட்ட உடனே கரண்டியை வச்சு கிளறினீங்கன்னா கண்டிப்பாக உருண்டைகள் உடஞ்சிரும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு பக்கம் வெந்தவுடனே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுட்டா நமக்கு சூப்பரான உருண்டை குழம்பு தயார். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.